முருகா போற்றி. கருவுற்றிருக்கும் ஒரு சகோதரியின் வேண்டுகோளுக்கிணங்க எளிய முறை நுரையீரலை வலுப்படுத்தும் பயிற்சிகள் பின்வருமாறு. ஒரு தரை விரிப்பில் அமர்ந்து கொண்டு கைகளை பின்னால் வைத்து தோள்பட்டைகளை விரித்து மார்பு கூட்டை மேலே எழுப்பி தலையை பின்புறமாக பார்த்து மூச்சை உள்ளே ஆழமாக இழுத்து பின்பு மெதுவாக வெளியே விட்டுக்கொண்டே தலையை முன்புறமாக குனிந்து தோள்பட்டைகளை உள்புறமாக சுருக்குதல். நுரையீரல் நன்கு விரிவடைந்து காற்று பிராணசக்தி அதிகமாக நுரையீரலுக்கு கிடைக்கும் எளிமையான ஒரு பயிற்சி இது. கவனமாக நிதானமாக இந்த பயிற்சியை செய்தல் வேண்டும். மற்றும் ஒரு முறை இதை நின்று கொண்டோ அல்லது அமர்ந்து கொண்டோ செய்யலாம். கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு இழுத்தபடி மேலே பார்த்து மார்புக்கூட்டை விரிவடையச் செய்து மூச்சை இழுத்து ஆழமாக மெதுவாக வெளியே விட்டு சுருக்குதல். இவ்வாறாக மூன்று அல்லது ஐந்து முறைகள் செய்வது ஒரு சுற்று. இரண்டு அல்லது மூன்று சுற்றுகள் செய்து பயிற்சிக்கு பின் சிறிது ஓய்வாக தளர்வாக கால்களை விரித்து அமரவும். அன்பே குரு, அறிவே ஆரோக்கியம், அமைதியே ஆனந்தம். இந்த பயிற்சியில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் கீழே காணப்படும் வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஆடியோ அல்லது மெசேஜ் அனுப்பவும்.